சூரியன் வீழ்வதும் எழுவதுமாக எழுந்து வீழ்வதுமாக வாழ்ந்து நமது பிறப்பு, இருப்பு, இறப்பு என்ற முக்காலத்தின் மூன்று படிநிலைகளை காட்டுகின்றது. சந்திரன் தேய்ந்து வளர்வதுமாக வளர்ந்து தேய்வதுமாக வாழ்ந்து நமது இளமை, இடைமை, முதுமை என்ற முக்காலத்தின் மூன்று பருவநிலைகளை உணர்த்துகின்றது. ஆனால் உண்மையில் உலகத்தை கடந்து பார்த்தால் சூரியன் எழுந்து வீழ்வதும் இல்லை, வீழ்ந்து எழுவதும் இல்லை. அதுபோல் சந்திரன் தேய்ந்து வளர்வதும் இல்லை, வளர்ந்து தேய்வதும் உண்மை இல்லை. இப்படி உண்மையில்லா உலகத்தின் தன்மை என்பது உறங்கி விழிப்பதும் விழித்து உறங்குவதுமாக இரவு பகலை காட்டி இம்மை மறுமை என்று அனைத்து உயிர்களையும் வாட்டி ஆண்மை பெண்மை என்ற தன்மையெல்லாம் அறிவு அறியாமை கொண்டு பூட்டி நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்தி உலகு என்று காட்டுகின்றது. அதில் நேற்று இருந்தவன் இன்று மற்றொன்றாய் விழித்து உறங்குகின்றான். இன்று இறந்தவன் நாளை வேறொன்றாய் உறங்கி விழித்து எழுகின்றான். விழித்தவன் உறங்குவதும் உறங்கியவன் விழிப்பதும் முடிவில்லா காலப்பயணத்தின் கற்பனையே. அது அறியாமை நிலையில் அறிவை கொண்டு அறிந்த நிலையிலும் அறியாமை உண்டு என்று அனைத்தையும் அறிந்திட இன்ப துன்பமெல்லாம் எதுவென்று தெரிந்திட தேடல் பயணத்தோடு தேடியதை தொலைத்து திரிகின்றது. அதில் தொலைத்ததை மீட்டெடுக்க மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கின்றது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார்.